என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க?
இதுல நான் நினைக்க என்ன இருக்கு?
இல்ல, என்ன பார்த்தா எப்படி இருக்கு? நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா போறீங்க.
ஏய் இங்க பாரு, ஏன் சும்மா இப்படி கசகசன்னு பேசிட்டு இருக்க? நான் இப்ப சாப்பிடுமா வேணாமா?
அததான் நானும் கேக்குறேன். சமைச்சு வச்சதை சாப்பிடாம ஏன் ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிடுறீங்க?
ஓ, நீ சமைச்சு வச்சுதான் சாப்பிடணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? தயவு செஞ்சு நிம்மதியா சாப்பிடாது விடு.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு. அவன்
ரெண்டு பேருக்கும் வீட்ல இருந்தா டிவி பாக்குறதே தான் வேலை. வாங்க போய் சாப்பிடலாம்.
சரி போ, வரேன்.
வாங்க போலாம்.
போ வரேங்கிறேன்.
Mummy phone.
அம்மா நீயே எடுத்து யாருன்னு தான் பாரும்மா. டேய், சார்ஜர் வயரை எடுத்து விட்டுட்டு பேசு.
சரிங்க தாத்தா. ஹலோ.
ஹலோ, நந்தினி இருக்காங்களா?
நந்தினி எங்க அம்மா தான். நீங்க யாரு?
தீபிகா, போன் எடுத்துட்டு வா.
இதோ வர மம்மி.
யார் போன்ல?
நேம் வரல மம்மி.
ஹலோ, யாரு?
நந்தினியா?
ஆமா, நீங்க?
ஹேய், நான் பவித்ரா பேசுறேன்டி.
ஹே பவித்ரா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்பா. நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டி. சரி, இப்போ எங்க இருக்க?
சென்னையில.
சென்னையிலயா?
ஆமா, மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் சென்னையில தான் செட்டில் ஆயிருக்கேன்.
ஓ சூப்பர் டி.
ஆமா, உன் பொண்ணு ரொம்ப கியூட்டா பேசுறாடி. பேர் என்ன?
தீபிகா.
நீ இப்போ எந்த ஊர்ல செட்டில் இருக்க?
இங்கதான், ஊர்ல தான் இருக்கேன்.
ஓ, வீட்டோட மாப்பிள்ளையா? Super D. Hello Nandini.
ஹே, மீனா சென்னையில தான் இருக்கா தெரியுமா?
ஹே, அவ தாண்டி உன் நம்பரையே கொடுத்தா. நம்ம காலேஜ் முடிஞ்ச அப்புறமா மீட் பண்ணவும் இல்ல, பேசிக்கவும் இல்ல.
ஆமா,
உன்னை பார்க்கணும் போல இருக்குடி.
வா, கிளம்பி ஊருக்கு வா.
வரேன். ஆமா, அப்பா அம்மா எல்லாம் இப்போ எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க.
சீக்கிரமே உன்னை பார்க்க வரேன். பாய் நந்தினி.
சரிடி, பாய்.
ம் ம் என்ன இது?
ஏய், இது எதுக்கு இப்போ எடுத்து பார்த்துட்டு இருக்க?
என்ன இது?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? ஆ, அதை வச்சுட்டு உன் வேலையை பாரு போ.
நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்னு நீ இப்ப இவ்ளோ கோவப்படுற?
உனக்கு சொன்னா புரியாது, குடு. சும்மா இரிட்டேட் பண்ணிட்டு.
பவித்ரா, பவித்ரா,
வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
என்ன மாமா, வழக்கம் போல எங்க கல்யாண நாளைக்கு நீங்க கோவில் போயிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம்மா,
வருஷ வருஷம் நல்லது நடக்கணும்னு நீங்களும் கோவில் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கீங்க. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கலையே மாமா.
நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும் தான் உங்களுக்கு நான் கல்யாணமே பண்ணி வச்சேன். ஆனால்
ம்
அவன் கிடக்குறான். நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. இந்த நிலைமை கண்டிப்பாக ஒரு நாள் மாறும்.
நானும் அதை நினைச்சிட்டு தான் மாமா இருக்கேன்.
இந்தம்மா பிரசாதம் வாங்கிக்கம்மா.
ம்.
தம்பி, பிரசாதம் கொஞ்சம் வாங்கிக்கப்பா.
ம்
அதை விடு, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்குமா.
பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஒரு வாரத்துக்கு தேவையான மாத்திரை எழுதி தரேன்.
சரிங்க சரிங்க டாக்டர்.
நெஞ்சுவலி தானாக போயிடும். ம், வாங்க
We are getting a busy tone on this number.
உட்காருப்பா.
அடிக்கடி என் பையன் நெஞ்சுவலி நெஞ்சுவலின்னு கத்துறான் டாக்டர். 4-5 மாசமா நிறைய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டோம். எல்லா டெஸ்டும் எடுத்துட்டோம். ஆனா வலி மட்டும் நிக்கலன்னு கத்திக்கிட்டே இருக்கான் டாக்டர்.
ம் ம்
மேடம், சார் பேஷண்ட் பார்த்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ம்.
என்ன படிக்கிற குமார்?
ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற டாக்டர்.
Fourth standard. So ஸ்கூலுக்கு போக பயந்துட்டு நெஞ்சு வலின்னு சொல்றியா?
அப்படியெல்லாம் அவன் பண்ண மாட்டான் டாக்டர். கரெக்டா ஸ்கூலுக்கு மட்டும் போயிடுவான்.
ஓகே. குமார், அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
பால் வியாபாரம் பண்றாங்க டாக்டர்.
இந்தாங்க, அதை எடுங்க. எதுக்கும் ஒரு வாரத்துக்கு மாத்திரை எழுதிருக்கேன்.
ம்,
ஆ, சாப்பிடுங்க, சரியாயிடும். சரியா?
சரிங்க டாக்டர்.
இந்தாம்மா. குமார், நீ நல்லா சாப்பிடணும், விளையாடணும், பயப்படக்கூடாது.
ம்
அப்புறம் மெயினாக படிக்கணும்.
ம்.
<laughs> ஃபீஸ்லாம் எதுவும் வாங்க வேணாம். என்ன மாத்திரையோ அது கொடுத்து அனுப்புங்க. ம்
ஓகே சார், வாங்கம்மா.
ஆ, ரொம்ப நன்றி.
ம்.
நாங்க வரோம் டாக்டர்.
ஏய், இப்போ என்னாச்சு? எதுக்கு இப்படி கோவப்படுற?
நான் கால் பண்ணா ஏன் எடுக்கல?
நான் என்ன சும்மாவா இருக்கேன்? பேஷண்ட்ல பார்த்துட்டு இருக்கேன்ல. சரி, எதுக்கு ஃபோன் பண்ண? எதுக்கு இப்போ வந்த?
நான் ஊருக்கு போறேன், 10 நாள் வரமாட்டேன்.
சரி கிளம்பு.
ம்.
நெக்ஸ்ட்.
என்ன பவித்ரா, எங்க ஊர்ல உனக்கு பிடிச்சிருக்கா?
உங்க ஊர்ல நல்லா தான் இருக்கு, ஆனா
என்னன்னா?
நீ நல்லா இல்லையே.
ஹே, என்னடி சொல்ற? நான் நல்லா தான் இருக்கேன்.
அத நீ சொல்லாத. நீ இப்படி இருக்கிறதால உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளோ மனசு கஷ்டப்படுறாங்கன்னு உனக்கு புரியுதா? எவ்வளோ நாளைக்கு தான் இப்படியே இருக்கணும்னு முடிவு பண்ணிருக்க? உனக்குன்னு ஒரு துணை வேணாமா?
நான் ஊரை விட்டு வெளியில வந்து படிக்க வந்ததே அவனை எப்படியாவது பாத்திர மாட்டோமான்னு தான். அது இந்த நிமிஷம் வரைக்கும் நடக்கவே இல்லை.
அதுக்காக இப்படியே இருந்துட்டு போறியா? அவன் உன்ன மாதிரி இல்லாம வேற லைஃப்க்கு போயிருந்தா?
எனக்கா அவன் வெயிட் பண்ணிட்டு இருப்பானா இல்லை வேற ஒரு லைஃப்பை தேடி போயிருப்பானான்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னால் அவனை மறக்க முடியல. எனக்கா அவன் வெயிட் பண்ணிட்டு இருப்பானா இல்லை வேற ஒரு லைஃப்பை தேடி போயிருப்பானான்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னால் அவனை மறக்க முடியல.
என்னம்மா எங்க புறப்பட்டீங்க?
வாங்கப்பா. அது ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சி ஒர்க்குன்னு கால் பண்ணாங்க, தான் கிளம்புறேன்.
என்னம்மா 10 நாள் வந்து தங்குறேன்னு சொல்லிட்டு 2 நாள் கிளம்புற?
நெக்ஸ்ட் டைம் தங்குறேன்ப்பா.
ஓஹோ சரிம்மா, பரவாயில்ல, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ம்
சரி போயிட்டு வாம்மா.
ஆ சரி,
சரிப்பா.
பாய் தாத்தா.
நான் பேக் வச்சுட்டு வந்துடுறேன்.
ம் ஓகே.
பவித்ரா, ஒரு நிமிஷமா நில்லு.
ஆ அம்மா,
பூவை வச்சுட்டு போமா.
ஆ வச்சு விடுங்க.
ஏமா, அவ ஏதாவது சொன்னாளா?
ஆமாம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
சரிம்மா, நீதாம்மா அவளுக்கு ஏதாவது பண்ணணும்.
ம்
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
கவலைப்படாதீங்கம்மா. ம்
ஆ.
போலாம்.
உன் கூட இருந்த அந்த 2 நாள் என்னால மறக்கவே முடியாது. அவசியம் நான் திரும்பி வரேன்.
சரி, பத்திரமா போயிட்டு வா, சரியா?
ம்,
Bye aunty.
வரேன்.
பவித்ரா, பேக் ரீச் ஆயிட்டு கால் பண்ணு.
வரேன்.
பாய். பாய், பார்த்து போயிட்டு வா.
பாய். ம்.
Bye.
10 நாள் கழிச்சு வரேன்னு சொன்ன, 2 நாள்ல வந்துட்ட.
அதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
எனக்கு என்ன கஷ்டம், சொல்லிட்டு போனியேன்னு கேட்டேன். என்ன நடக்குதுங்க?
என்னாச்சு?
அந்த ஆடிட்டர் ஃபோன் பண்ணி அந்த திட்டு திட்டுறாரு. எதுவுமே ப்ராப்பரா அப்டேட் பண்ண மாட்டியா? இதெல்லாம் கூடவா உனக்கு சொல்லிட்டு இருக்க முடியும்? நீ ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நீ நீயாவே இல்லை. உன் நினைப்பு எல்லாமே அங்கே தானே இருக்கு.
என் நினைப்பு மட்டுமா? உன் நினைப்பு அங்கதானடா இருக்கு.
இதை பார், இனிமே எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ எதுவுமே பண்ண தேவையில்ல, புரியுதா? இங்க பாருங்க, ஒழுங்கா வேலை பார்க்கறதா இருந்தா இருங்க, இல்ல கிளம்பிட்டே இருங்க.
நவீன், நவீன், ஒரு நிமிஷம்.
ம், என்ன விஷயம்?
நான் இப்போ என் ஃப்ரெண்டு ஊருக்கு போயிட்டு வந்தேன்ல.
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ?
இல்ல, அவங்க உன்னையும் பார்க்க ஆசைப்படுறாங்க. ஒரு 2 days போயிட்டு வரலாமா?
இது என்ன புதுசாக இருக்கு? நான் உன் கூட எப்போ வெளியே வந்திருக்கேன்?
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே.
ஹே பவித்ரா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்.
தீபி எப்படி இருக்கா?
தீபி நீ போனதுல இருந்து உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கா.
அப்படியா? ஸ்கூல் எல்லாம் ஒழுங்கா போறாளா?
அவளை கூப்பிட்டு தான் இப்ப ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கேன். ஆம், அதெல்லாம் விடு, நீ எப்போ வர சொல்லாத. கண்டிப்பா நீ வரும்போது உன் ஃபேமிலியோட தான் வரணும், சரியா?
ஹே, அதுக்காக தான் நான் இப்போ உனக்கு கால் பண்ணியிருக்கேன்.
என்ன?
இல்லடி, ஹாஸ்பிட்டல்ல ஆடிட்டிங் போயிட்டு இருக்கு, அதை நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். நீ இங்க வாயேன், உனக்கு ஒரு சின்ன சேஞ்சா இருக்கும்ல.
ஏய், தீபிக்கு ஸ்கூல் இருக்குல்ல.
நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லா ஹாலிடேஸ் தானே, நீ கண்டிப்பா வரணும். என்ன யோசிக்கிற?
யோசிக்கலாம் ஒன்றும் இல்லை. நான் கால் பண்றேன்.
சரி.
பாய்.